வணக்கம். இன்றைய mukkiya seithigal. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி வேட்டி சேலைகள் வழங்கும் திட்டத்திற்கு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அங்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. மேயர் பிரியா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற சென்னை மாமன்ற கூட்டத்தில் ஐம்பத்தி நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அமாவாசை மற்றும் பிரதோஷம் ஆகிய தினத்தை முன்னிட்டு சதுரகிரி மலை கோவிலுக்கு நாளை மறுநாள் முதல் செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை பக்தர்கள் மலையேறி செல்ல வனத்துறை அனுமதி அளித்துள்ளது. ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. காளான் வளர்த்தல் மற்றும் பயிரிடுதலை வேளாண் தொழிலின் கீழ் சேர்த்து தமிழக அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், நீலகிரி, கோவை, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தேனி, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளி மாணவர்கள் கல்வியை உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கற்க வேண்டும் என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். பொறியியல் கல்லூரிக்கான முதல் கட்ட கலந்தாய்வில் ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி முப்பத்தி ஒரு இடங்கள் நிரம்பியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிஎட் படிப்பு நான்காம் பருவ தேர்வு வினாத்தாள் கசிந்ததால் மாற்று வினாத்தாள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் வருகின்ற செப்டம்பர் ஆறாம் தேதி திமுக மாணவர் அணி மாவட்டம் மற்றும் மாநில அமைப்பாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் புத்தக கண்காட்சி வருகின்ற செப்டம்பர் ஆறாம் தேதி முதல் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க பத்து மாநிலங்களில் பனிரெண்டு புதிய தொழில் நகரங்கள் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி ரேஷன் கடைகளில் அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் பெற்றுக் கொள்ளலாம் என்று உணவுத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தை பார்வையிடும் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காலை பத்து முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை எழும்பூர் அருங்காட்சியகத்தை பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நூற்றி ஐம்பது புதிய பேருந்துகளின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பனிரெண்டு ஐ பி எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. நியாய விலைக் கடைகளில் ஆவின் பால் பொருட்கள் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொறியியல் படிப்பில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளதாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக பாஸ்போர்ட் சேவை இணையதளம் மூன்று நாட்களுக்கு இயங்காது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி அல்லி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் பள்ளிகளில் செலுத்தப்படும் எஸ் எஸ் ஏ திட்டத்திற்கு ஐநூற்றி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்காத மத்திய அரசிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
வேளாங்கண்ணி மாதா கோவில் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. மாநகராட்சி பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு பிரெஞ்சு மொழியை பயிற்றுவிக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டு பிரான்ஸ் தூதரகத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக கொடியில் யானை சின்னம் இடம்பெற்றுள்ளதற்கு ஆட்சேபம் தெரிவித்து பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளது. கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் சேவைகளை பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூட்டுறவு என்ற செயலியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி மூன்று ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.